இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து அண்ணன் தோழர் ஆரோ ஸ்டீபன் அவர்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
இப்போது இருக்கக்கூடிய சூழலில் அதாவது பொருளாதார தன்னிறைவோ அல்லது இந்த கல்வி தன்னிறைவோ அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு இன்னும் முழுமையடையலை. அதனால் பட்டியலுங்கிறது ரொம்ப அவசியம். கல்வி, பொருளாதார வளர்ச்சி, மற்றதெல்லாம் வந்து பட்டியலுங்கிறது ரொம்ப அவசியம்.
ஜான் பாண்டியன் அவர்களோ, ஜான் பாண்டியன்லாம் மிகப்பெரிய அம்பேத்கரிஸ்டா தான் இருந்தார் ஆரம்ப காலத்துல. அப்படி இருந்தவர்கள்லாம் இன்றைக்கு அந்த அம்பேத்கரியத்தையோ இடதுசாரி சிந்தனைகளையோ தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையா இதை பற்றிட்டு இருக்காங்க.
பாண்டியனாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும், வந்து அம்பேத்கரை வந்து தமிழகத்தில் தூக்கி பிடித்தவர்கள்லாம் அவங்க தான். பட்டியல் வெளியேற்றத்தை வந்து கொண்டு வரணும். ஏன்னா அதில் வந்து பிஜேபி குளிர் காயிறது ஒரு ஓட்டுகளை பறிக்கிறதுக்கான ஒரு வழியை தேடுறாங்க.
ஏன்னா உங்களுடைய பெயரே ஆரோ ஸ்டீபன், ஒரு கிறித்தவ பின்னணியில் இருக்கிற கிறித்தவ மதத்தை சார்ந்தவராகவும் நீங்க இருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க மதத்தால் கிறித்தவர், சாதியால் பள்ளர் அப்படிங்கிற சமூகத்துல தான் நீங்க கிறித்தவ பள்ளரா இருக்கிறீங்க.
அதாவது பிசி பட்டியலில் வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வருத்தம். அந்த வகையில் வந்து நமக்கு நிறைய வருத்தம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையிலேயே எஸ்சி பட்டியல் இருந்தால், இடஒதுக்கீடுங்கிறது ஒன்று இருந்தால் கட்டாயமாக இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு, அதாவது பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த
வெளியேற்றம் போயிட்டாலே, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு போனாலே ஒரு கௌரவம் இருக்கும், நாம வெளில சொல்லிக்க முடியும். இன்னைக்கு எஸ்சி பட்டியலில் இருக்கிறனால தான் நம்மளால வியாபாரம் பண்ண முடியல அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க பிசி பட்டியலில் இருக்கீங்க, இப்ப உங்களுக்கு எந்த மாதிரியான இது கிடைச்சிருக்கு?
எந்த மரியாதையும் இல்லை. நான் என்னைய திரும்ப வந்து பல்லனை தான் பார்க்குறோம். யாராக இருந்தாலும் சரி, நான் கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால வந்து ஒரு வேளை பல்லனை பார்க்கறது இல்லை, ஒரு பறையனை பார்க்கறது இல்லை அப்படிலாம் கிடையாது. இங்கே
தேவேந்திரர் அப்படிங்கிறது தமிழ் சொல்லா?
இல்லை, தேவேந்திரங்கிறது அது ஒரு பாசிஸ்ட் சொல்லுதான்.
சமஸ்கிருத.
ஆமாம் ஆமாம், அது வந்து அதில் வந்து அது என்னது அந்த கடவுள்.
இங்க பட்டியல் வெளியேற்றம் பேசக்கூடிய தலைவர்கள் பெருவாரியா வந்து தன்னுடைய சொந்த சாதியில திருமணம். Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டும் வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஐந்திணை மக்கள் கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஸ்டீபன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப பள்ளர் சமூக மக்கள் மத்தியில பெருவாரியாக பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற குரல் ஒரு கேட்பதாக எங்க பார்த்தாலும் முகநூல்லையோ இணையத்திலேயோ ஒரு பெரிய செய்திகளா இருந்தது.
இடையில தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் மாற்றம் வந்தது, அந்த அரசாணை வந்தது. அதற்கு பிறகு இன்றைக்கு பட்டியல் வெளியேற்றம் குறித்து எந்த அரசும், அதாவது மத்திய அரசு வந்து அதை குறித்து எந்த வாய் திறக்காமல் இருக்கிறது. இந்த சூழல்ல திடீர்னு இன்றைக்கு பட்டியல் தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு பல இடங்கள்ல பல கூட்டங்கள் நடைபெறுது. திருச்சியில வழக்கறிஞர் பொன்முருகேசன் அவர்கள் தொடர்ச்சியாக திருச்சி, கரூர், திண்டுக்கல் அப்படின்னு பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் போன்றவை நடத்திட்டு வராரு. இன்னும் அறிவார்ந்த முன்னாள் அரசு ஊழியர்களாக இருக்கிற ஐயா கிறிஸ்தாஸ் காந்தி போன்றவர்கள்லாம் தனியாக சங்கரன் கோயில் இது போன்ற இடங்கள்ல கருத்தரங்குகள்லாம் நடத்திட்டு வராங்க. இன்றைக்கு முகநூல்ல, இணையங்கள்லையும் நிறைய பேர் இது குறித்து பட்டியல் தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு பேசுறாங்க. இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து அண்ணன் தோழர் ஆரோ ஸ்டீஃபன் அவர்களுடைய கருத்து என்னவா இருக்கு? ஐந்திணை மக்கள் கட்சியினுடைய கருத்து என்னவா இருக்கு?
பட்டியல் வெளியேற்றம் சம்மந்தமாக வந்து கட்சி, குறிப்பாக என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களுமே வந்து பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது கூடாது, அது அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. அது கட்சியிலையும் நாங்கள் அப்படி தான் வச்சுருக்கிறோம். வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இப்போது இருக்கக்கூடிய சூழலில் அதாவது பொருளாதார தன்னிறைவோ அல்லது இந்த கல்வி தன்னிறைவோ அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு இன்னும் முழுமையடையலை. அதனால் பட்டியலுங்கிறது ரொம்ப அவசியம். கல்வி, பொருளாதார வளர்ச்சி, மற்றதெல்லாம் வந்து பட்டியலுங்கிறது ரொம்ப அவசியமானது ஒன்று. இந்த பட்டியல் வெளியேற்றத்தை தமிழகத்தில் வந்து இந்த பிஜேபியினுடைய ஆதரவாளர்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவாளர்கள், தங்கராஜ் போன்றவருடைய ஆதரவாளர்கள் வந்து அதை ஒரு விதைச்சாங்க. ஒரு போகிற போக்கில் வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் வந்து
இதை தான் நான் கேட்க நினைச்சேன். இந்த பட்டியல் வெளியேற்றம் இந்த கருத்து எப்படி இந்த மக்கள்கிட்ட வந்தது? ஏன்னா இந்த மக்கள் எப்பொழுதுமே அம்பேத்கரிய கருத்துக்களால உள்வாங்கப்பட்டவர்களாக தான் இருந்தாங்க. இங்க வந்த அந்த சமூக மக்களுடைய தலைவர்களாக நாம பார்க்கிற உங்க கட்சியினுடைய நிறுவனராக இருந்த அண்ணன் சந்திரபோஸ் அவர்களோ, அடுத்து அதே மாதிரி மிக தீவிரமான இடதுசாரியாளராக இருந்த தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களோ, ஜான் பாண்டியன் அவர்களோ, ஜான் பாண்டியன்லாம் மிகப்பெரிய அம்பேத்கரிஸ்டா தான் இருந்தார் ஆரம்ப காலத்துல.
சந்திரபோஸ்,
அப்படி இருந்தவர்கள்லாம் இன்றைக்கு அந்த அம்பேத்கரியத்தையோ இடதுசாரி சிந்தனைகளையோ தூக்கி எறிந்து விட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையா இதை பற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எங்க இருந்து இந்த புள்ளி பற்ற வைக்கப்பட்டது, எப்படி வந்துச்சு?
இது பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய வருகை தான். தமிழகத்தில் அவங்களுடைய வருகை தான் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை விதைச்சது. அது தங்கராஜ் போன்றவருடைய, அதாவது ஜான் பாண்டியனை சந்தித்து, கிருஷ்ணசாமியை சந்தித்து அவங்கள்ட்ட பேசினது வந்து அவங்க வந்து இவ்வளோ நாளாக வந்து என்ன அப்படின்னாட்டா எதுவும் கிடைக்கல, இப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, நாம் வந்து அரசியல் ரீதியாக நமக்கான வந்து அவங்க வந்து பெருசாக கருத்தியல் வந்து முதல்ல வந்து ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியாக இருக்கட்டும் வந்து அம்பேத்கரை வந்து தமிழகத்தில் தூக்கி பிடித்தவர்கள்லாம் அவங்க தான், கருத்தியல் ரீதியாக வந்தவங்க. இன்றைக்கி அவங்க வந்து என்ன பண்ணால் ஒரு மாயையை உருவாக்கி இருக்கிறாங்க. என்ன பண்ணாட்டா அவங்க பட்டியல் வெளியேற்றத்தை வந்து கொண்டு வரணும் அதில் வந்து. ஏன்னா அதில் வந்து பிஜேபி குளிர் காய்கிறது, ஒரு ஓட்டுகளை பறிக்கிறதுக்கான ஒரு வழியை தேடுறாங்க வந்து. இதிலேயே வந்து தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றமும் கூட அதுதான், அது ஒரு வகையான ஒரு ஒரு ஆமாம், கண் துடைப்பு தான்.
ஒரு கண் துடைப்பு.
அதை வந்து இப்போ போன முறை கூட வந்து அது எலெக்ஷன் டயத்தில் தான் பயன்படுத்துகிறாங்க. தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் டயத்தில் தான் மத்திய அரசு வந்து அப்போதைக்கு சாதகமாக இருந்த அவங்களோட கூட்டாக இருந்த மாநில அரசை வந்து பயன்படுத்தி.
அப்ப இந்த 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 தேர்தல்ல வந்து இந்த பள்ளர் சமூக மக்களுடைய வாக்குகளை பெருவாரியா அவங்க தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், இப்போ இன்னைக்கு கூட வந்து எல்லாருமே வந்து பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கு வேணும் அந்த ஒரு மாயையை உருவாக்கிட்டாங்க. இப்போ தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் வந்தால் எங்களுக்கு மரியாதை வந்துடும், எங்களுக்கு பெரிய தன்மானம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்குன மாதிரி இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்தை ஒரு மாயத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனால் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கண் துடைப்பு தான். பட்டியல் வெளியேற்றம் செய்யறதுங்கிறது சாத்தியம் இல்லை.
ஆ.
ஒரு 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 ஓட்டு வங்கிக்காக இந்த பிரச்சாரத்தை கையாளுறாங்க வந்து.
இல்ல
ரெண்டாவது தேவையில்லை, அதுக்கான ஒரு சூழலும் இங்கே தமிழகத்தில் இல்லை, இப்போதைக்கு இல்லை.
இப்ப இந்த கேள்வியை கேட்கறதுக்கு நீங்க தகுதியான நபர். ஏன்னா உங்களுடைய பெயரே ஆரோ ஸ்டீஃபன். ஒரு கிறித்தவ பின்னணியில் இருக்கிற கிறித்தவ மதத்தை சார்ந்தவராகவும் நீங்க இருக்கீங்க.
ஆமாம்
நீங்க மதத்தால் கிறித்தவர், சாதியால் பள்ளர் அப்படிங்கிற சமூகத்துல தான் நீங்க கிறித்தவ பள்ளரா இருக்கிறீங்க. இப்ப நீங்க பிற்பட்டோர் பட்டியல்ல இருக்கிறீங்க.
ஆமாம், பிசி பட்டியலில் தான் இருக்கு.
நீங்க பிசி பட்டியல்ல, பிற்படுத்தோர் பட்டியல்ல இருக்கிறீங்க. இப்ப அவங்க கேட்கறதும் பிசி பட்டியல் தான் கேட்கறாங்க.
ஆமாம்
இப்ப நீங்க ஒரு சாட்சியா பிசி பட்டியல்ல இருக்கிறீங்க, உங்களுடைய நிலை என்ன? இதே இப்ப அவங்க நினைக்கிற மாதிரி பிசி பட்டியலுக்கு வரணும்னா இலகுவா கிறிஸ்தவரா மதம் மாறினா வந்துடலாம், அப்படிதானே?
ஆமாம், அதாவது பிசி பட்டியலில் வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வருத்தம். அந்த வகையில் வந்து நமக்கு நிறைய வருத்தங்கள் இருக்கு. வந்து என்ன அப்படின்னாட்டா இல்லை அப்படின்னா இப்போவுமே என்ன பண்ணால் கிறிஸ்தவர்கள் வந்து தலித் கிறிஸ்தவர்கள் குறிப்பாக வந்து என்ன பண்ணாட்டா எஸ்சி பட்டியல் வேணும் அப்படிங்கிறத ஆகஸ்ட் 10 வந்து தொடர்ச்சியாக ஒரு கருப்பு நாளே வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னாட்டா எல்லா கிறிஸ்தவர்களும் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் வந்து பிசியாக கருதப்படும் சட்ட ரீதியாக அப்படி இருக்குது.
பட்டியல் சமூகத்துல இருக்க கிறிஸ்தவர்கள்.
ஆமாம், எல்லாருமே வந்து பிசியாக தான் இருக்கும். அது வேண்டாம், எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, குறிப்பாக வந்து பட்டியல் சமுதாயத்துக்குள்ள அந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரிஸ் கொடுங்க அப்படிங்கிறது கேட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
அது நீண்ட நாளாக வந்து அது ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அரசு வந்து அதை பரிசீலனை செய்யலை. ஒரு கமிஷன் போட்டுச்சு, ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் கூட பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க, இவங்களுக்கு கொடுக்கலாம், சாதிய ரீதியாக இவங்க வந்து கிறிஸ்தவர்களாக மாறினாலும் மதம் மாறினாலும் அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் வந்து சாதி ரீதியாக ஒடுக்கப்படுறாங்க, பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் இல்லை, அதனால இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பரிந்துரை செஞ்சிருக்காங்க.
ஆ. கமிஷன். ஆ. ஆ. ம். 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 ஓ.
ஆனால் அது அரசோ நீதிமன்றங்களோ என்ன ஒரு முடிவுக்கு வரல. இது தொடர்ச்சியாக ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கு.
ஓ.
ஆனால் உண்மையிலேயே எஸ்சி பட்டியல் இருந்தால், இடஒதுக்கீடுங்கிறது ஒன்று இருந்தால் கட்டாயமாக இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு, அதாவது பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ மக்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்.
ஓ. ஆ.
அதனால வந்து இப்போதைக்கு அந்த பயன்பாடுகளில் நிறைய வந்து சிக்கல்கள் இருக்கு, வருத்தம் இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
இல்ல, பட்டியல் வெளியேற்றம் போயிட்டாலே, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு போனாலே ஒரு கௌரவம் இருக்கும், நாம வெளில சொல்லிக்க முடியும். இன்னைக்கு எஸ்சி பட்டியலில் இருக்கனால தான் நம்மளால வியாபாரம் பண்ண முடியல அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க பிசி பட்டியலில் இருக்கிறீங்க, இப்ப உங்களுக்கு எந்த மாதிரியான இது கிடைச்சிருக்கு?
எந்த மரியாதையும் இல்லை. நான் என்னைய திரும்ப வந்து பள்ளனாத்தான் பார்க்குறேன். யாராக இருந்தாலும் சரி, நான் கிறிஸ்தவனாக இருக்கிறதுனால வந்து ஒரு வேளை பள்ளனா பார்க்கறது இல்லை, ஒரு பறையனை பார்க்கறது இல்லை அப்படிலாம் கிடையாது.
ஆ. ம், ம்.
இங்கே அங்கே இருக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறை என்னவாக இருக்கோ அதே தான் இங்கேயும் இருக்கு.
ம்.
அதை எதிர்கொள்றதில்ல நாம் இருக்கோம்.
ஆ.
அதை வந்து நம்ம எதிர்கொள்ளணும் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக அப்படிங்கிறதுல அனைத்து
அப்ப பட்டியல் பட்டியல் மாறினாலும் இந்த சாதிய இழிவு, சாதிய தீண்டாமை என்பதோ போகாது.
போகாது. அந்த பார்வை இன்னும் கிராமங்களிலே எல்லா இடங்கள்லையுமே இன்னும் இருக்கு.
ஆ.
இப்போ சமீபத்தில் கூட இப்போ தேவேந்திர குலம் நம்ம 5 வருஷத்துக்கு ஆச்சு. தேவேந்திர குல பெயர் கொடுத்து 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, நாங்கள் தேவேந்திரா போயிட்டோம், ஒரு 7 சாதிகளை உள்ளடக்கி நாங்கள் போயிட்டோம்னா எங்களுக்குன்னு ஒரு கௌரவம் வரும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். வரும் சொன்னாங்க. ஆ.
ஆனால் இல்லை இல்லை இப்போ நீங்கள் இல்லை இப்போ சமீபத்தில் கடந்த 30ஆம் தேதி நடந்த ஒரு திருநெல்வேலியில் நடந்த சம்பவம்.
ஓ, அந்த எந்த மாதிரியான கௌரவமும் இல்லை. ஆ. ஆ.
தாமிரபரணி ஆற்றில் வந்து 2 பசங்க உட்காந்து குளிச்சுட்டு வரும்பொழுது அங்கே இருந்தவன் சாதி வெறியர்கள், அவங்க வந்து என்ன ஆதிக்கம் சாதியை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா பிடிச்சி எவ்வளவு கேவலமாக வந்து அந்த சிறுநீரை கழித்து வந்து நிர்வாணப்படுத்தி, அவங்கள நிர்வாணப்படுத்தி 7 மணியிலிருந்து கொண்டு வச்சு அடித்து அவங்களோட பணத்தை பிடுங்கி இழிவுபடுத்தி சிறுநீரை கழிச்சு எவ்வளவு மோசமாக நடந்திருக்கேன்.
ஓ. ஆ. சேர்ந்தவர்கள். ஆ. சிறுநீர் கழித்து. ஆ ஆ ஆ. ஆ.
இப்போ அது தேவேந்திரன் சொன்ன பிறகு தான் நடந்துச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் எந்த சாதின்னு கேட்கலாம். அந்த சாதியை கேட்ட பிறகு வந்து தேவேந்திரன் சொன்ன பிறகு நடந்துச்சு. தேவேந்திரன் சொன்னோன்னு விட்டுட்டுலாம் போகலையே.
தேவேந்திரர் அப்படிங்கிறது தமிழ் சொல்லா?
இல்லை, தேவேந்திரங்கிறது அது ஒரு பாசிஸ்ட் சொல்லுதான்.
சமஸ்கிருத.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அது வந்து அதில் வந்து அது என்னது அந்த கடவுள் அவங்க தேவேந்திரன் பேரில் வைக்கிறாங்க. அதில் கூட நமக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. இப்போ நாங்கள் வந்து பள்ளராக இருக்கிறது, பள்ளருங்கிற வார்த்தைங்கிறது ஒரு மோசமான வார்த்தைன்னு சொல்கிறோம்.
ஆ ஆ.
அது வந்து ஒரு விவசாயத்தை குறிக்கிறது. பள்ளர் பகுதியில், பள்ளமான பகுதியில் விவசாயம் செய்தவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சாதி உருவானதை சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது மல்லர்கள் சொல்கிறாங்க. மல்லருங்கிறது அருமையான பேர். அது வந்து மல்யுத்தத்தை குறிக்கக்கூடிய அப்படிங்கிறது ஒரு பேர்.
அருமையான வார்த்தை. மல்லு. ஆ.
அது தேவேந்திரங்கிறது ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்துத்துவ அடையாளம் தான். அது வந்து ஒரு கிறிஸ்தவருக்கான அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
அதனால எனக்கு அதில் என்ன பண்ணிட்டா அது உண்மையிலேயே வந்து ஒரு பாசிச சொல்லுதான். வந்து அது ஒரு பார்ப்பன சொல்லுதான் தேவேந்திரங்கிறது.
ஆ. ஆ.
அது இந்திர கடவுளுங்கிறாங்க, மலைக்காக வச்சிருக்க கடவுள்னு சொல்றாங்க. அதில் நிறையா வந்து சொல்றாங்க. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஏன்னா வந்து இந்திர கடவுள் சம்மந்தமாக அதில் நிறைய முரண்பாடுகளும் இருக்கு. நிறைய வந்து
இந்துத்துவா வலிந்து திணிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், கட்டாயமாக அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
அப்படிதான் ஆ.
அதில் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்றவர்கள் வந்து அதுக்கு அடிபணிஞ்சு அது
ஜான் பாண்டியன்ற பேரே ஒரு கிறிஸ்தவ பேரா இருக்கு. அவரு வந்து இந்துவா கிறிஸ்தவரா?
இல்லை, அவரை கிறிஸ்தவர் தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
அவர் வந்து அவர் தன்னுடைய பேட்டியில் தான் நான் இந்து தான் அப்படிங்கிறார்.
ஆ ஆ ஆ.
அது வந்து அவர் மதம் மாறி இருக்கலாம் வந்து. ஆனால் அவரை பற்றியான கேள்விப்படும் பொழுது நாம் கேள்விப்பட்டவர்களையும் அவர் கிறிஸ்தவராக தான் இருந்திருக்கிறாரு.
கிறிஸ்தவர்.
அவருடைய சமீபத்தில் கூட அவருடைய பிள்ளைகள் திருமணத்தில் கூட வந்து அது கிறிஸ்தவ அடையாளத்தோடு தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆ. ஆ.
நம்ம நேரடியாக போகல வரல.
போகல.
ஆனாலும் வந்து அவர் வந்து கிறிஸ்தவர்கள் அப்படி தான். பேரில் கூட ஜான் பாண்டியன் வந்ததுக்கு காரணம் வந்து ஆமாம் ஆமாம்.
ஜான் பாண்டியன். ஆமா, பியாங்கோ பாண்டியன். ஆமா, அவங்க மனைவி பிரிசிலா பாண்டியன்.
அது போக வந்து அவருடைய மனைவி வந்து பிரிசிலா பாண்டியன், அவரும் வந்து கிறிஸ்தவர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க வந்து.
ஆ.
அதனால் வந்து அவர் இந்துவாக மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி, ரைட்.
மாறி இருக்கிறாங்க கிறிஸ்தவர்கள் நிறைய பேரும் இந்துவாக மாறி இருக்கிறாங்க.
இப்ப இன்னொரு ஒரு புள்ளி விவரமும் சொல்லப்படுகிறது. என்னன்னா, இங்க பட்டியல் வெளியேற்றம் பேசக்கூடிய தலைவர்கள் பெருவாரியா வந்து தன்னுடைய சொந்த சாதியில திருமணம் பண்ணலன்னு சொல்லப்படுது. இப்ப பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கு கூடாதுன்னு சொல்றவங்க எல்லாம் சொந்த சாதியில திருமணம் பண்ணிருக்காங்க. தோழர் பொன்முருகேசனா இருக்கட்டும், இப்படி இருக்கிறவர்கள்லாம் தலைவர்கள்லாம் சொந்த சாதியில திருமணம் பண்ணிருக்காங்க. இப்ப சொல்லப்படுகிற தலைவர் ஜான் பாண்டியனா இருக்கட்டும், இன்னும் அந்த கரிகால மல்லன்னு சொல்லப்படுகிற அவரா இருக்கட்டும், செந்தில் மல்லரா இருக்கட்டும், இவர்கள் எல்லாமே வேற சாதியில திருமணம் பண்ணவர்கள் தான் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒருவேளை அதுக்காகத்தான் சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க இவர்கள் வந்து சொல்கிறதுல வந்து அந்த முதல்ல வந்து என்னென்னா பட்டியலில் உள்ளே இருந்து எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறாங்க, எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறாங்க.
காமிச்சுக்கிறாங்க.
இப்போ பட்டியல் வெளியேற்றம் சொல்கிற ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ இப்போ சமீபத்தில் அவங்க தேர்தலில் நிற்கும் பொழுது எந்த தொகுதியில் நிற்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ரிசர்வ் தனி தொகுதியில் நிற்கிறாங்க.
ம். ம். தனி தொகுதி தான் நினைக்கிறேன். ஆமா, தனி தொகுதி.
அது ஏன் போய் நிற்கணும்? ஜான் பாண்டியன் சொல்கிறார், நான் நீண்ட நெடிய காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திர பெயர் மாற்றம் நீண்ட நெடிய காலமாக கேட்குறேன், நான் அமைப்பு தோன்றிய காலத்திலிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறார்.
ம். ம். ம்.
கிருஷ்ணசாமி அப்படி தான் சொல்கிறார்.
ம்.
ஆனால் கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியன் எங்கே போய் நிற்கிறாங்க?
ம்.
அது ஏமாத்துறாங்க.
கண்டிப்பா.
பட்டியல் வெளியேற்றம்ங்கிற ஒரு மாயை உருவாக்கி இந்த மக்களை திசை திருப்புறது, தன்னுடைய ஓட்டை வந்து சேகரித்து இந்த பிஜேபிக்கு கொடுக்கறது அவங்களுடைய நோக்கமே தவிர இவங்களை தேர்தல் என்று சேர்க்கிறப்ப எழும்பூர்ல தோத்து போயிடும் தெரிஞ்சானே ஜான் பாண்டியன் நிற்கிறார்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
முழுக்க முழுக்க அவர் சொல்றார், தலித்துன்னு சொன்னா நாக்கருப்புன்னு சொல்றார், பறையர்களுக்கு எதிராக பேசி வர்றார்.
ஆமா. பேசுறாங்க.
ஆனா எழும்பூர்ல போய் நின்று யார் ஓட்டு போடுவா? தேவேந்திர மக்கள் அங்கே இருக்கிறாங்களா, அதிகம் இருக்கிறாங்களா?
கண்டிப்பா.
அல்லது அவர் வந்து ஏற்கனவே அந்த பகுதியில் எதுவும் வேலை செஞ்சிருக்காரா? எதுவுமே இல்லை, ஒரு அடிப்படை காரணமே இல்லை. அப்ப இடஒதுக்கீடு இல்லை அவருக்கு கொடுக்குறாங்க, நீ இங்கே போய் நெல் அப்படிங்கிறாங்க, அவரும் நிற்கிறாரு. ஆனால் அவருக்கு தெரியும் தோத்து போயிடும் தெரியும். அப்போ எதுக்காக நிற்கிறாரு? புரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
கண்டிப்பா. இல்ல இப்ப
இதே நிலைப்பாடு தான் அவர் கிருஷ்ணசாமிகிட்டையும் இருக்கு. அந்த நிலைப்பாடு அவர்கிட்டையும் அந்த மாதிரி தான் இருக்குது.
இல்ல நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, நாங்க கிறிஸ்தவராக வந்தும் இன்னமும் பள்ளராக தான் எங்களை அந்த சாதிய வன்கொடுமைகள்லாம் எங்கள்கிட்ட தொடருதுன்னு சொன்னீங்க. இல்ல இப்ப இன்னமும் நீங்க இப்ப கிறிஸ்தவராக இருந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருக்கிறீங்க, கிறிஸ்தவ பள்ளரா இருக்கிறீங்க, சாதியால பள்ளரா இருக்கிற நீங்க கிறிஸ்தவத்துல இருக்கிறதுனால பிற்படுத்தப்பட்டவரா பிசி பேக்வர்டு கிளாஸ்ல இருக்கீங்க. அங்க இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் அனுபவிக்கிறீங்க? அப்ப இப்ப இந்த பட்டியல் வெளியேற்றம் பேசுறது நீங்க அது எவ்வளவு பெரிய தவறுங்கிறத எப்படி நீங்க உணர்றீங்க?
அதாவது இங்கே அதாவது பட்டியல் நாங்கள் வந்து இந்த ரிசர்வேஷனில் இல்லை அப்படிங்கிறது ஒன்று வந்து கிறிஸ்தவத்துக்குள்ள.
ம். ம். ம்.
ஆனால் கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் அந்த சாதிய பார்வை இருக்குது.
இருக்கு.
இங்கேயும் வந்து ஒன்றும் பயன் இல்லை. இங்கே வந்து தலித்து கிறிஸ்தவர்னு சொல்கிறாங்க.
பயனில்ல. ம்.
சரி, தலித்து கிறிஸ்தவருக்கா அந்த கிறிஸ்தவ நிறுவனத்தில் ஒன்றும் பெரிய பயன்லாம் கிடையாது.
பயனில்ல.
நிறையா அங்கேயும் சாதி பார்க்கப்படுது, எல்லாம் இருக்கு வருது. இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது பெரிய கௌரவமாக சொல்லப்படுறதும் இல்லை இங்கே.
ஆ.
ஒருவேளை கிறிஸ்தவர்களாக நாங்கள் மாறினதுனால எங்களுக்கு இங்கேயோ ஒரு இடஒதுக்கீடு ஒரு பழைய பயனுள்ளதாக இருக்கணும்னா இங்கேயும் இல்லை.
இல்ல.
அதனால் வந்து அந்த எதுவுமே இல்லை, பயன் இல்லை.
ம். ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து நாங்கள் பிசியாக மாறினா எல்லாம் கிடைச்சிரும் கௌரவம் வந்துன்னு சொல்கிறதுக்கு இல்லை.
இல்ல. ஆ.
அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. அது இருந்தால் அப்படி ஒருவேளை நடந்தால் அது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம், அது தவறான முன்னுதாரணமாக போயிடும்.
ஆ. ம். ம்.
அதனால் பட்டியல் வெளியேற்றங்கிறது இருக்காது. பட்டியலுங்கிறது பாதுகாப்பு. கல்வியில், வேலை வாய்ப்பில், இப்போ எல்லாத்துக்கும் வந்து முன்னுரிமை இருக்கும்.
இடஒதுக்கீடு
ஆமாம், இருக்கும் வந்து. இப்போ இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, அது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு.
பாதுகாப்பு.
இப்போ அந்த சம்பவத்துக்கு வந்து எஸ்சிஎஸ்டி வழக்கு போடுறோம். எஸ்சிஎஸ்டி வழக்கு போடுறதுல இதில் என்ன அப்படின்னா, அந்த வழக்கை நடத்துறதுக்கு அதெல்லாம் எதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு விதிமுறைக்கு உட்படுத்துறது எதுக்கு சரியா இருக்குன்னு சொன்னால், ஒருவேளை வந்து இந்த வழக்கை வந்து நடத்துறதுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடி வரும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அரசு வந்து எஸ்சிஎஸ்டி வழக்கை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சாதி ரீதியாக ஒரு தாக்குதல் நடந்தால் இவங்களுக்கு எஸ்சிஎஸ்டி வழக்கு பாதுகாப்பு. ஆனால் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்சிஎஸ்டி வழக்கை பதியக்கூடாது, வேண்டாம், எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓ.
அப்படி இல்லை வந்து. அப்புறம் வந்து இப்போ கூட அந்த கரிகாலன் போன்றவர்கள், செந்தில் அந்த மாதிரிவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எங்களை வந்து திரும்ப எஸ்சி பட்டியலை வச்சு வச்சு எங்களை கேவலப்படுத்துகிறாங்க, திருமாவளவன் போன்றவர்களை எங்களுக்குள்ள வன்மத்தை தூண்டி விடுறாங்க அப்படியெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க.
பேசுறாங்க. ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம். இப்போ திருமாவளவன் வந்து எங்களை வந்து பழங்காலத்தில் நடந்த அந்த சம்பவங்களை சொல்லி சொல்லி எங்களை என்ன வந்து வம்பிழுத்து விடுறாங்க, சீண்டி விடுறாங்க.
முன்னாடி நடந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்
இப்ப அங்க ராஜாமணின்னு ஒரு பையன் இறந்து போனாரு, அதெல்லாம் இப்ப நடந்தது தானே.
ஆமாம்.
இப்ப நீங்க சொன்ன
இப்போ இது வந்து அவர் சொல்றாரு, திருமாவளவன் அதை பண்ணி விடுறாரு, எங்களுக்குள்ள சிண்டு முட்டி விடுறாரு, நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம், சகோதரர்களாக தான் இருக்கோம்னு சொல்றாரு. ஆனால் இப்போ நடந்துச்சுல,
ஆமா ஆமா. வாயே திறக்கல.
இந்த பிடிச்சி வச்சுட்டு வந்து சிறுநீரை கழித்து மூத்திரத்தை எடுத்து வச்சுட்டு போனாங்க. அதுக்கு என்ன பதில் இவங்க சொல்லுவாங்களா? பதில் சொல்ல மாட்டாங்க. சரி, களத்துக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. அந்த மக்களுக்கான இது ஆதரவாக அவங்க போராட போவாங்களான்னா அதுவும் கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த இது சம்பவங்கள் வந்து சாதி ரீதியாக அந்த ஒடுக்குமுறை நடக்குது, பேர் மாத்திரம் பருவம் நடக்குது. அப்போ எங்கே போனாங்க அவங்க? இதெல்லாம் ஒரு மாயை. அதனோட வந்து
இல்ல, பெருவாரியான மக்களுடைய கோரிக்கையா அது இருக்குதா பட்டியல் வெளியேற்றம் என்பது?
இல்லை. பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது அதாவது என்ன சொல்றது, நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய இன்னும் குறிப்பாக வந்து அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருந்தவங்க, அதை பயன்பெற்றவங்க தான் இப்படி ஒரு பட்டியல் வெளியேற்றம் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்களா. கிராமப்புறங்களில் அது இல்லை.
இல்ல.
கிராமப்புறங்களில் ஒன்று அவங்களுக்கான பயன்பாடுகள்லையும் இன்னும் கூடுதலாக இல்லை.
ம்.
அந்த பயன்பாடை வந்து நாம் அப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிறது கீழே வந்து அப்படிலாம் கிடையாது. கீழே வந்து இன்னமும் வந்து இப்போ நாங்கள் ஐயா கிருஷ்ணதாஸ் காந்தி வந்து வருடந்தோறும் வந்து ஒரு முகாம் நடத்துவாங்க எல்லா மாவட்டங்கள்லையும், அகம் ஃபவுண்டேஷனுங்கிறதுல வந்து.
ஓ. ஆ.
இப்போ நாங்கள் அதில் கூட நானும் இருக்கிறேன், சேர்ந்து செயல்படுறேன்.
ஆ. ஆ.
அப்போ வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து இந்த எஸ்சி கேட்டகரியில் அல்லது எஸ்சிசி கேட்டகரியில் வந்து கல்லூரிக்கு மாணவர்களை சேர்க்கறது, உயர்கல்விக்கு சேர்க்கறது, இது எல்லாத்தையும் வந்து மாணவர் படிப்பு சேர்க்கறதுக்கு நாங்கள் வந்து முகாம் நடத்துகிறோம்.
ம்.
இப்போ எல்லாரும் வர்றாங்களே, கிராமங்களில் வந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க, என் பிள்ளையை சேர்த்து விடுங்க, அந்த கோட்டாவில் என்னை சேர்த்து விடுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ம். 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 ம்.
நாங்களும் அது போய் நிறையா வந்து செய்கிறோம்.
ஓ.
கிராமங்களை பொறுத்தளவில் கிடைக்காது. ஒரு சில பேர் ஒரு
இல்ல, இப்ப அந்த தலைவர்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா பொருளாதார ரீதியா அந்த சமூகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இப்ப வந்து தன்மானம் தான் எங்களுக்கு வந்து இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது வந்து ரொம்ப கேவலமான வார்த்தை எஸ்சிங்கிறது அப்படின்லாம் சொல்றாங்களே, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, அதை வந்து முழுக்க முழுக்க போய் இப்போ நான் சொன்னால், இப்போ இரண்டையுமே வந்து பேசுகிறாங்க. என்ன பண்ணாட்டா, நீங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து ஏன் ஆதரிக்காமல் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நான் சொன்னேன் வந்து, உங்களுக்கு வந்து பாதுகாப்பான விஷயங்களும் நீங்கள் வந்து இப்போ நிறைய நாங்கள் படிக்க வைக்கும்போது கூட என்ன சொன்னால், முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிங்கிற அந்த சர்டிஃபிகேட் வாங்க போகும்போது நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி கல்வி பெறல தானே, இப்போ தான் வர்றாங்க.
ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அதை வந்து உங்களை வாய்ப்பாக பயன்படுத்துங்க.
ம்.
நான் என்னன்னா எல்லாரும் கல்வி பெறணும், எல்லா சாதியிலையும் பண்ணுறாங்க, இல்லைன்னா சொல்லலை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனால் கூடுதல் வாய்ப்பு இருக்கு, படிக்க வைக்கிறதுக்கு நீ செலவு படுற, இன்னும் வந்து உன்கிட்ட நிலங்கள் இல்லை போதும்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்ட்டா, நீ பட்டியல் வெளியேற்றத்தை நீ விரும்புகிற ஆள் சொல்கிற ஆள், நான் இன்னொரு கேள்வி என்ன கேட்குறேன்னா வந்து அரசு கொடுத்த நிலத்துல தான் நீ இன்னமும் இருக்கிற, காலனி எல்லாம் இருக்கிற, நீ காலனியை விட்டு வெளியேறியா?
ம். ஆ. வெளியேறு. ஆ.
நீ காலனியை விட்டு வெளியேறு உண்மையில. இப்போ நான் சொல்கிறேன், 50 காலம் 60 ஆண்டு காலம் நான் வந்து இருக்கிறோம், நான் எங்களுக்கு வந்து நாங்கள் தன்னிறைவு பெற்றுட்டோம் பொருளாதாரத்தில், நாங்கள் வந்து மேலே வந்துட்டோம், நாங்கள் உயர்ந்து வந்துட்டோம்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
காலனியை விட்டு வெளியே எத்தனை பேர் வெளியே இருக்கிறீங்க சொல்லு பார்ப்போம். இப்போ இன்னமும் வந்து அரசு கொடுத்த இடத்துல தான் நீ உட்காந்துட்டு இருக்க. நீ காலனி விட்டு நகர்ப்புறத்தில் இடம் வாங்கி அல்லது நீங்கள் ஊரில் விட்டு வெளியே வாங்கி உனக்கு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டுற அளவுக்கு நீ வந்திருக்கிறியா பொருளாதாரத்தில்? இல்லை, அது கேள்விக்குறிதான்.
இல்ல.
அதே மாதிரி பிள்ளைகளை பூரா எல்லாரையும் படிக்க வச்சு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுல அல்லது சுயமாக வந்து ஒரு தொழில் தொடங்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி பெற்றிருக்கா? அதுவும் இல்லை.
இல்ல.
ஆனால் அதுக்கான வாய்ப்புகளை அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு, ஏன் அதை பயன்படுத்தக்கூடாது?
கண்டிப்பா.
திரும்ப வந்து இது சாதி இழிவு எஸ்சின்னு சொன்னதுனால தான் என்ன பண்ணியிருக்கேன், நாங்கள் போயிட்டோம்னு சொன்னால் அது பொய்யான இது.
இல்ல, இதை நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க, RSS வந்து தங்கராஜ் மூலமாக செஞ்ச இந்த ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்ப இந்த சூழ்ச்சியை செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ஆமாம், அப்படியே வச்சுக்கிற வேண்டியது தானே.
அது ஆ.
இப்படியே வச்சுக்கிட்டோம்னா அவங்க வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டை ஒரு மாயையை உருவாக்கி இப்படியே தக்க வச்சுக்கிட்டோம் அப்படின்னுட்டா தனக்கான ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்கும்.
ஆ. ம். சரி, ஓட்டு வங்கி இல்லாம வேற ஏதாவது ஹிடன் அஜெண்டா இருக்கா? மறைமுகமான ஒரு அவங்களுக்கு ஒரு இது கருத்து இருக்குதா அதுல? அது எப்படின்னா, இப்ப வந்து இந்த சமூகத்தை ஒரு ஜீ தமிழ்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில தோழர் திருமாவளவன் அவர்களும் கிறிஸ்தாஸ் காந்தி அவர்களும் ஒத்த கருத்து தான் சொல்லுவாங்க. அதுல திருமாவளவன் ரொம்ப தெளிவா சொல்லுவார், இவர்கள் சாதியற்றவர்கள், சாதிய நான் அவர்ணாஸ், வர்ணத்திற்குள் அடங்காதவர்கள், இவங்க பூர்வீக பௌத்தர்கள், அந்த இதை வந்து எதிர்த்தவர்கள், அதாவது சாதிய முறையை எதிர்த்தவர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சாதியத்தை எதிர்த்தோம்.
அது வந்து பல்லரா இருக்கட்டும், பறையரா இருக்கட்டும், அருந்ததியராக இருக்கட்டும், இன்னும் இந்த 76 சாதிகள்னு சொல்லப்படுகிற அந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிற அத்துணை சாதிகளுமே அவர்ணாஸ் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிறவங்கள்ட்ட நீ இந்து, நீ இந்த சாதி, நீ வந்து இந்துல இருக்கிற ஒரு சாதின்னு அவர்கள்ட்ட புகுத்தப்பட்டிருக்கிற இந்த கருத்து திட்டமிட்டு அவர்கள் வந்து அந்த இந்துத்துவ வலைக்குள்ள வரணும், சாதியற்றவர்களாக இருப்பவர்கள் இல்லாம இந்துத்துவ வலைக்குள்ள வரணும்னு RSS செயல்படுத்துகிற திட்டமா இது?
ஆமாம், அதாவது இது வந்து அதாவது பிறப்பால் பார்ப்பனியம் என்ன சொல்லுது அப்படின்னாட்டா, நீ வரல, இதுக்குள்ளே வரல.
ஆ. ஆ. ம். ம்.
அவர் சொன்ன 4 வர்ணத்துக்குள்ளே இல்லை, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க வந்து 4 வர்ணத்துக்குள்ளே இல்லை.
இல்ல. ஆ. இல்ல.
சரி, ஒருவேளை அதில் ஏற்றுக்குருவியா?
ஆ.
அதில் ஏற்றுக்கிறாங்கன்னா அது கிடையாது.
ஆ. ஆ.
அதனால் அவங்களுடைய உள்நோக்கம் இவர்கள் வந்து இந்த என்ன சொல்கிறது சூத்திரர்கள்லையோ அல்லது பஞ்சமர்கள்லையோ இவங்களை கொண்டு போய் வச்சு இவங்களை வந்து இதாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ஆ. அதெல்லாம் இல்ல. ஆ.
அதாவது அவங்க என்னன்னா அதில் தெளிவாக தான் இருக்கிறாங்க.
ஆ.
அதில் வந்து நான் வந்து நீ பட்டியல் சமுதாயத்து அல்லது நீ வந்து இந்த வர்ணத்துக்குள்ள பிறக்காதவன் தான் சொல்கிறானே தவிர அதெல்லாம் ஏற்றுக்கல.
அப்ப இந்த ஓட்டு வங்கியும் இன்னொரு சந்தேகமும் வருதுல, இடஒதுக்கீடுங்கிற ஒரு பெரிய கவசம் இருக்கு இந்த சமூக மக்களுக்கான ஒரு பாதுகாப்பும் சரி, வளர்ச்சிக்கும் சரி, பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி அனைத்துக்குமான ஒரு பாதுகாப்பா இடஒதுக்கீடு.
முழுக்க முழுக்க ஓட்டு வங்கி தான், ஓட்டுகள். ஆமாம் ஆமாம் ஆமாம், ம்,
அந்த இடஒதுக்கீடுங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மையக்கூறா இருக்கு. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உடைக்கணும்னா அந்த மையக்கூறா இருக்கிற இடஒதுக்கீடை காலி பண்ணணும். அப்படின்னா அந்த இடஒதுக்கீடை பெறுகிற சமூகங்கள், எல்லா சமூகங்களும் இடஒதுக்கீடு பெறுது.
கட்டாயமா.
அதுல குறிப்பா பட்டியல் சமூக மக்களுக்கு இன்னும் கூடுதலாக சில விஷயங்களை வந்து இணைக்க வேண்டியது இருக்கு. அவன் வந்து ஐசியூல இருக்கிற மாதிரி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி இருக்கிறவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இருந்து இவங்க பட்டியலை விட்டு வெளில போறாங்கன்னா அப்ப இங்க சாதிய பேரால இருக்கிற இடஒதுக்கீடு தேவையில்லை, அதை நம்ம சிதைக்கிறதுக்கான ஒரு கூறா இதை எடுத்துக்கலாமா?
பிஜேபியை பொறுத்தளவுள்ள பாரதிய ஜனதா ஆட்சி காலத்துலன்னா அந்த இடஒதுக்கீடை சுத்தமாக காலி பண்ணணும். அது முழுக்க வந்து என்ன அப்படின்னாட்டா பழையபடி வந்து ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு நிர்வாகத்தை கொண்டு வரணும்.
ஆ, ஆ. ம். ம்.
இந்துத்துவ நிர்வாகத்தை எல்லா இதை வந்து ஒரு ஆட்சி முறையாகவே கொண்டு வரணும்.
ம். கொண்டு வரணும்.
அதான நோக்கம். அதுக்கான முதல் புள்ளிகள்ல இதெல்லாம் இந்த இடஒதுக்கீடை காலி பண்ணுறது.
ஆ.
இப்போவே நிறைய இது பண்ணிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்போ தேர்வுகள், நீட் தேர்வுகளை மாதிரி போன்ற தேர்வுகளை வச்சுக்கிட்டு வந்து இந்த இடஒதுக்கீடை காலி பண்ணுறதுக்கான வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிட்டு வர்றாங்க.
ஆ, ஆ. ஆ.
இப்போ அந்த வகையில் இது தேவேந்திர குல மக்கள்கிட்ட இதை ஒரு மாயை உருவாக்கி ஒரு பந்தாவை கிளப்பி விட்டு இதெல்லாம் சாத்தியப்பட்டுருச்சு அப்படின்னாட்டா இது ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடை காலி பண்ணுற போன்ற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். ஆ. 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 ஆ, ஆ.
அதுக்கான ஒரு பொறி தான் இது இந்த சம்பவம்.
ஓ, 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 சரி, சரி. அப்ப நாம வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிற ஆபத்து இன்றைக்கு பள்ளர் சமூக மக்கள் அத்துணை பேருக்கும் வந்து போய் சேர்ந்திருக்கா?
இல்லை, அது வந்து ஆபத்துங்கிறது வந்து போயிட்டு இருக்கு. கட்டாயமாக வந்துன்னா பட்டியல் வெளியேற்றம் தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தில் சமீபத்தில் கூட நிறைய மாநாடுகளை வந்து பொன்முருகேசன் நடத்தினார்.
ஆ, ஆ. ஆ.
நிறைய இடங்களில் நாங்கள் போகிற இடங்கள்லையும் வந்து என்ன அப்படின்னாட்டா நீங்கள் வந்து ஒரு சில பேர் இண்டிவிஜுவலாக ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட பேசுகிறது, அநாகரிகமாக பேசுறது மாதிரி சம்பவங்களை வந்து பண்ணுறாங்களே தவிர கிராமங்களை பொறுத்தளவில் அது இல்லை இல்லை.
ஆ. ம். ஆ. இல்ல.
அதனால் பட்டியல் வெளியேற்றங்கிறது கிராமத்தில் வந்து பெரிய லெவலில் போகலை.
ஐந்திணை மக்கள் கட்சி இப்ப இந்த பட்டியல் பாதுகாப்புங்கிறத இப்ப பொன்முருகேசன் அவர்கள் நடத்துற மாதிரியோ இல்ல ஐயா கிருஷ்ணதாஸ் காந்தி போன்றவர்கள் நடத்துற மாதிரியோ அது குறித்த கருத்தரங்கங்களோ இல்ல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளோ இல்ல மாநாடுகளோ பொதுக்கூட்டங்களோ நடத்துவதற்கு தயாராக இருக்குதா?
நீங்கள் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். சரி சார், அதாவது பெரிய லெவலில் மாநாடு அந்த போன்ற நாங்கள் நடத்தலையே தவிர நாங்கள் இப்போ கூட வந்து ஒரு சனாதன எதிர்ப்பு மாநாடை வந்து பிப்ரவரி 25ஆம் தேதி முடிவு பண்ணியிருக்கிறோம், மதுரையில் நடத்துகிறோம்.
நடத்திக்கிட்டு ஆ. ஓ, ஓ. ம்.
இப்போ அது போன்று வந்துருன்னா பட்டியல் பாதுகாப்பு அவசியங்கிற அடிப்படையில் நிறைய கருத்தரங்குகள், கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் பேசி வருகிறோம்.
ஓ. ஆ. ஆ.
அந்த சனாதன கொள்கைன்னா என்ன, அது என்னென்ன ஆபத்துக்களை உருவாக்கும் அப்படிங்கிற விஷயங்களை அது குறிப்பாக வந்து பிஜேபி இதில் கையில் எடுத்திருக்கு.
ஆ. ஆ. ஆ.
அது வந்து பார்ப்பனியத்துக்கு எதிராக வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பரப்புரை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
பட்டியல் பாதுகாப்பு தான் நமக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
மாநாடுகளில் இப்போ திருச்சியில் நடத்தின ஒரு ஆமாம் அட்வொகேட் நடத்தின அந்த மாநாட்டில் நானும் கலந்துக்கிட்டேன்.
ஆ. பொன்முருகேசன் ஆமா.
நானும் அதில் உரை நிகழ்த்தினேன்.
ஓ. ஆ.
அதனால் பட்டியல் பாதுகாப்புங்கிறத நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
நிறைவா ஒரு கேள்வி. அதாவது இந்த மக்கள்கிட்ட, இந்த மக்கள் அதுலயும் குறிப்பா பள்ளர் மக்கள், தேவேந்திர குல வேளாளர்னு சொல்ல அழைக்கப்படுகிறவர்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் பேசுகிற தலைவர்கள்ட்ட இருந்து எப்படி விழிப்புணர்வு பெறுது, எப்படி அவங்கள்ட்ட இருந்து தங்களை தற்காத்துக்கிறது? ஏன்னா அவங்க வந்து RSS பேக்ரவுண்ட்ல பொருளாதார வலிமையோட வராங்க. அவங்க இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரியே களத்துக்கு வந்து போராட மாட்டாங்க. அவங்க உட்கார்ந்த இடத்துல அந்த டிவிகள்ல பேசுறது மூலமா இது மாதிரியே பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப அவர்கள்ட்ட இருந்து நாம எப்படி தற்காத்துக்கிறது, இந்த மக்கள் அதுல இருந்து விழிப்புணர்வு அடையிறது எப்படி, அவங்களுக்கு எப்படி இவங்க பதிலுரை கொடுக்குறது?
இல்லை, இப்போ அவங்கள பொறுத்தளவில் என்ன பண்ணட்டா மக்களை அவங்க வந்து கூட்டங்கள் நடத்துறது மூலம் இப்போ சமீபத்தில் ஒரு நடைபயணம் ராமேஸ்வரத்தில் தொடங்கினார், அண்ணாமலை தொடங்கினார்.
ஆ. ஆமா, ஆமா.
அவர் தொடங்கும் பொழுது என்னன்னா ரெண்டு தலைவரும் இங்கே போகிறாங்க.
ஓ! நிக்கிறாங்க.
தன்னுடைய கட்சி பலத்தை காமிக்கிறதுக்காக நம்ம கிராமங்கள் முழுக்க என்ன அப்படின்னாட்டா வழக்கமாக கட்சிகள் எப்படி ஆட்களை கூட்டுறாங்களோ அது மாதிரி வந்து வாங்க, ஆமாம், பணம் கொடுத்து கூட்டு வர்றது, அவங்களுக்கு தேவையானதை உணவு அல்லது மது போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போகிற பழக்கம் அது இருக்குது.
ஆ. ஆ. ஆட்கள ஆமா, ஆமா. ஆ. பணம் கொடுத்து. அ, அ. ஆ. ம். இருக்கு. ஆ.
சமீபத்தில் அப்படி நடந்துச்சு.
ஆ, ஆ.
ஆனால் கிராமங்களில் இப்போவுமே வந்து என்ன அப்படின்னாட்டா இவங்க அந்த இந்த மாயையோட தான் அவங்க வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இது ஒரு காலம் அவர்களுக்கு வெற்றி அளிக்காது, அது உறுதியாக வந்து கிடையாது. ஆனால் அவங்க இந்த மாயையை உருவாக்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன எங்களை பொறுத்தளவில் கீழே போய் என்ன அப்படின்னாட்டா இன்னமும் வந்து உங்களுக்கான விஷயங்களை பூரா வந்து எது எது பாதுகாப்பு, கல்விங்கிறது ரொம்ப பாதுகாப்பான விஷயங்களை, அதை வந்து அதேமாதிரி பொருளாதார ரீதியான விஷயங்களை வெளியில் வர்றதுக்கான விஷயங்கள் வாய்ப்புகள் என்ன இருக்கோ அதை நாங்கள் பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ம். ம்.
இப்போ கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தில் வந்து வந்துடுறாங்க.
வந்துர்றாங்க.
பட்டியல் என்னைக்கு கொண்டு வராங்களோ அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க இருக்கிறாங்க, பட்டியல் வெளியேற்றத்தில் இருக்கிறாங்க.
ம். இருக்காங்க. இருக்காங்க. ஆ.
ஆனால் இன்னைக்கு அவங்க நீண்ட நெடிய காலமாக அந்த பாதிப்புகளை அடைஞ்சு வாரதை நம்ம வெளியில் கொண்டு வர்றது இதே முன்னுதாரணம், வேற ஒன்றும் வேண்டாம்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. பட்டியல்ல சேர்க்கணும்னு சொல்றாங்க.
அப்போ ஆமாம், பட்டியலை வந்து சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. இது ஒரு ஒரு ஒன்று ஒருவே ஒரு பெரிய விஷயம் இல்லை, பட்டியல் வேணும்னு சொல்லணும்.
ஆமா. இப்படி எடுக்கலாம். கிறிஸ்தவ பள்ளர்கள் வந்து பட்டியல்ல சேர்ப்பு, கிறிஸ்தவ சாரி இந்து பள்ளர்கள் பட்டியல் வெளியேற்றம்.
ஆமாம், பட்டியல் வெளியேற்றம் அப்படிங்கிற அந்த இது ஓடிட்டு இருக்கு.
ஆ.
அதனால் வந்து அவங்க வழக்கமாக உள்ள அந்த அரசியல் கட்சிகளை எப்படி கையாளுறாங்களோ அப்படின்னு அதில் வந்து அவங்களுக்கு இப்போதைக்கு என்ன அப்படின்னாட்டா அவங்களை பலப்படுத்துது, கட்சி ரீதியாக அவர் தன்னை வந்து பலப்படுத்திக்கிறது, அதே மாதிரி இது பண்ணுறது.
ஓ! தனி ஆ. பலப்படுத்துறது.
கீழே வந்து மக்கள் அறியாமல், பொறுப்பாளர்கள் நம்ம அறியாமல் அப்படி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓ!
சமீபத்தில் கூட ஒரு அந்த அமைப்பில் உள்ள ஒருத்தர் கேட்டேன், நீங்கள் பட்டியல் வெளி நீங்கள் வந்து சொல்றீங்களே, நீங்கள் பட்டியல் வெளியேற சொல்ல, நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கீங்களே, அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, நம்ம எவ்வளோ சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாங்க, தலைவர் சொல்கிறது தான் கேட்கணும்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஆ.
சரி, அவனுமே வந்து பார்க்கட்டுமே, அப்புறம் தானே தெரியும் நம்முடைய பாதிப்புகள் வந்து என்னங்கிறது அப்படின்னு தெரியும், அவனுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத அவர் ஒரு இதாக சொன்னார்.
ஆமா. கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் நான் சொன்னேன் வந்து நீங்கள் ஒரு தவறான முன்னுதாரணம் இது, நீங்கள் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். வந்து அவர் இப்போ அமைப்பு செயல்பாட்டில் ஒன்றும் அதிகமாக இல்லை.
ஆ. இல்ல. ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அது மாதிரி தான் இருக்கிறார் வந்து.
Right, right.
அதனால் இதுதான் எங்களுடைய கட்சி, என்னுடைய கருத்துக்களை பொறுத்தளவில் பட்டியல் வெளியேற்றம் அவசியமற்ற ஒன்றும், அது தேவையில்லைங்கிறது ஒன்று. அந்த கருத்தை நாங்கள் வந்து கட்டாயமாக எடுத்து சொல்லுவோம். இது வந்து பட்டியலையே அந்த இடஒதுக்கீடையே காலி பண்ணுறதுக்கான பிஜேபி RSS உடைய வேலை. அதுக்கு பலிகடா ஆக்கிட்டு இருக்கு, தலைவர்கள் பலிகடா ஆகிட்டு இருக்காங்க, இந்த சமூகம் பலிகடா ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அதை தொடர்ச்சியாக செயல்படுவோம், செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா தோழர். உங்க நேரத்தை ஒதுக்கி ரொம்ப ஆழமா இந்த கருத்தை வலியுறுத்தி, ஏன்னா இந்த கருத்தை இப்ப பேசுபவர்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த நேரத்துல நீங்க ரொம்ப வலிமையா அதை பத்தி சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 தோழர்.